வணக்கம், இது ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல். நான் உங்கள் ஆதி தமிழச்சி. நம்ம ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல்ல வாராகி தேவி பற்றி எண்ணற்ற வழிபாட்டு முறைகளையும் பூஜை முறைகளையும் தாந்திரீக பரிகார சூட்சமங்களையும் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. 31/12/2023 மார்கழி மாதத்தின் 15ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை பஞ்சமி திதி காலை 11:52 பிறகு ஆரம்பமாகுது. இந்த பஞ்சமி திதியில் வழிபாடு செய்யும் முறை பற்றி அடுத்த பதிவில் பதிவு செய்கிறேன். முதல்ல நம்ம செய்ய வேண்டிய தாந்திரிகம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். அது மட்டுமல்லாமல் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நீங்கள் கேட்கும் விஷயங்களுக்கு ஏற்ற தெளிவான விளக்கம் உங்களுக்கு நிச்சயமாக கொடுக்கிறேன். இந்த பஞ்சமி திதி அன்று காலை எழுந்ததும் நீங்கள் வந்து இதுக்கு முத நாள் நைட்டே வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கணும். அதாவது சனிக்கிழமை இரவே வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் சமையலறையில் கல்லுப்பு ஜாடிக்கு பக்கத்தில் ஒரு சொம்புல தண்ணீர் வச்சு அந்த சொம்புல அந்த நீங்கள் எடுத்து வச்சிருக்கீங்க இல்லையா, அந்த தண்ணீரில் கொஞ்சமாக மஞ்சள் தூளும் பச்சை கற்பூரமும் ஒரே ஒரு ஏலக்காயும் கொஞ்சம் கல் உப்பும் ஒரே ஒரு மிளகும் போட்டு வச்சிடணும். அந்த தண்ணீரை எடுத்து தான் பஞ்சமி அன்னைக்கு காலையில வாச தெளிக்கணும். வழிபாடு செய்கிறவங்க தவறாமல் இந்த ஒரு தாந்திரிக முறையை பின்பற்றி பாருங்க. வாராகி தேவி இந்த பஞ்சமி திதியில் நிச்சயமாக உங்கள் இல்லத்தில் வந்து குடியேறுவார். தொடர்ந்து எண்ணற்ற பதிவுகள் நம்ம சேனல்ல வர இருக்குது. இப்போ நான் சொன்ன பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க, நிச்சயமா பதில் சொல்றேன். வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.